நான் ஒரு கதை சொல்லட்டா? ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டாங்களாம். அந்த வடையை காக்கா வந்து தூக்குச்சாம். காக்கா தூக்குனதையும் அந்த ஆயா என்ன பண்ணுச்சாம், ஓடி போய் அடிச்சிச்சாம் அந்த காக்காவை. அது மேலே பறந்துனே அந்த ஆயா தலை மேலே ஆயா உட்காந்துருச்சாம். ஆயா உக்காந்ததையும் அந்த ஆயா குளிக்க போயிடுச்சாம். அந்த கேப்பில் வடையெல்லாம் ஆட்டையை போட்டுருச்சான் காக்கா. எப்படி நம்ம கதை? அப்புறம் திடீர்னு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் காலியாகி போச்சாம். மேலேருந்து உச்சா விட்டுச்சான் சொர்றன்னு காக்கா ரப்ப ரப்பிக்கிச்சான். என்னடா அது, பிடிக்கலையா கதை? பிடிக்கலையா? என்ன சொல்லுது அம்மான குஞ்சே? ம் அப்புறமா அந்த எண்ணெய்க்கு பதிலாக மூத்திரத்தை விட்டு வச்சிருச்சான் பா அந்த வானில் ரப்பா. வெளியே வந்து பார்த்தாக்கெல்லாம் என்னடா இவ்வளோ எண்ணெய்க்குதுன்னு சொல்லி திருப்பணும் வடையை சுட்ட ஆரம்பித்தாங்களாம். அப்புறம் உடனே டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்களாம், சரியான டேஸ்ட்டாம். ஏன்னா என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி இந்த டேஸ்ட்டாக இருக்குது வடை. உனக்கே சிரிப்பு வருதா? உனக்கே சிரிப்பு வருதுடான்னா அப்போ எப்படி கதை இருக்கும் பாரு. அந்த வடையை எல்லோரும் சாப்பிட்டு ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு கா கா கான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். உன்னை மாதிரி கீ கத்த கா கா கத்த கா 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 நீ கத்த உனக்கு அந்த வடை செஞ்சு தர்றது வேணுமா? வடை வேணுமா? வடை வேணுமா? வடை குஞ்சு புள்ளிக்கே எத்தனை வடை வேணும்? மைனா குஞ்சு, மைனா மைனா நெஞ்சுக்குள்ள வம்பு பண்ணுடு.